மைந்தர் பிறந்த மகிழ்ச்சியில் தயரதன் குடிமக்களுக்கு அள்ளிக் கொடுத்த பேரானந்தக் கொடை.
வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே. அவ்வளவு நாள் ஏக்கமும் தவமும் வேள்வியும் பலித்தது. 4 அழகிய மைந்தர்களை பெற்றெடுத்த நற்செய்தியை கேட்டதும் மன்னர் மன்னனான தயரதன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. குளிர்ந்த நீரில் நீராடி குலகுரு வசிட்ட முனிவரோடும் சென்று தன் அருமை பிள்ளைகளின் திருமுகத்தை பார்த்தார். அப்படி தன் நெஞ்சம் நிறைந்த மகப்பேற்று மகிழ்ச்சியால் தசரதன் அடுத்து என்ன செய்தார்?
இறை தவிர்ந்திடுக பார். யாண்டு ஓர் ஏர். நிதிநிறைதரு சாலை தாள் நீக்கி யாவையும் முறை கெட. வறியவர் முகந்து கொள்க எனா. அறை பறை என்றனன் அரசர் கோமகன்.
சரி, தயரத மன்னர் தன்னோட செல்வ குழந்தைகளை பார்த்துட்டாரு. அவர் மனசு குதூகலத்துல திளைக்குது. ஒரு மன்னரோட மகிழ்ச்சி அவரோட முடிஞ்சிடுமா? இல்ல, அது அவரோட குடிமக்களையும் சென்றடையணும் இல்ல. அதனால்தான் மன்னர் தயரதர் இடி முழக்கம் மாதிரி ஆனா மகிழ்ச்சி நிறைந்த குரலுல ஒரு கட்டளையை பிறப்பிச்சாரு. அது என்ன தெரியுமா? இறை தவிர்ந்திடுக பார், யாண்டு ஓர் ஏர். அதாவது இறைன்னா கப்பம் அல்லது வரி, யாண்டு ஓர் ஏர்னா 7 ஆண்டுகள். ஆம், இந்த நாட்டுல இருக்கிற குறுநில மன்னர்கள், சிற்றரசர்கள் அல்லது குடிமக்கள் எல்லாரும் அடுத்த 7 ஆண்டுகளுக்கு எந்த வரியும் கப்பமும் செலுத்த வேண்டாம்னு உத்தரவு போட்டாரு. ஓரிரு மாதங்கள் இல்ல, 7 ஆண்டுகள். இது மன்னரோட மகிழ்ச்சியோட உச்சகட்ட அறிவிப்பு. அடுத்து நிதி நிறை தரு சாலை தாள் நீக்கி யாவையும் முறை கெட வறியவர் முகந்து கொள்க. இது அதைவிட பெரிய அறிவிப்பு. நம்ம கருவூலம் இருக்குதே, அந்த நிதி நிறைந்த கருவூலத்தோட கதவுகளை, அதோட தாழ்பாளை நீக்கி, அதாவது தாழ்பாளை கழட்டி திறந்துடுங்க. அங்கே குவிஞ்சிருக்கிற செல்வங்கள் எல்லாத்தையும் யாவையும் முறைகெட, எந்த வரிசையும் இல்லாம, எந்த கட்டுப்பாடும் இல்லாம, யாரு வேணும்னாலும் எவ்வளவு வேணும்னாலும் அள்ளிச் செல்லலாம். முக்கியமா வறியவர் முகந்து கொள்க. இந்த செல்வத்தை ஏழை எளியவர்கள் எல்லாரும் விருப்பம் போல முகந்து கொள்ளட்டும்னு சொன்னாரு. அடடா, வரி விலக்கு மட்டும் இல்ல, பொக்கிஷத்தையே திறந்து அள்ளிக்கொள்ளச் சொல்றாரு. இது ஒரு மன்னரோட ராஜமுத்திரை கொடை. இப்படி அற்புதமான பெருந்தன்மையான அறிவிப்பை எனா அரைப்பறை என்றனன் அரசர் கோமகன். இப்படி சொல்லச் சொல்லி பறை அறையுங்கன்னு கட்டளையிட்டாரு அந்த அரசர் கோமகன். அதாவது மன்னர்களுக்கெல்லாம் மன்னரான தயரதர். இந்த அறிவிப்பு நாடெங்கிலும் முரசறைந்து சொல்லப்படணும்னு அவர் ஆணை பிறப்பிச்சாரு. கம்பர் ஒரு சொல்லை கூட வீணாக்காம தயரதரோட உள்ளன்பையும் அவரோட அரச நெறியையும் அவர் குடிமக்களோட மேல கொண்ட அன்பையும் அவர் மகப்பேற்றால் அடைந்த உச்சபட்ச மகிழ்ச்சியையும் ஒரே பாட்டுல வடிச்சிட்டாரு பாருங்க.
தன் பிள்ளைகள் பிறந்த மகிழ்ச்சியில் தனக்கு கிடைத்த பொக்கிஷமான அந்த 4 மைந்தர்களை பெற்றதால் மன்னன் தன் நாட்டு மக்களுக்கும் பொக்கிஷங்களை அள்ளி வழங்கினான். ஒரு நல்ல ஆட்சியாளன் என்பவன் தன் தனிப்பட்ட மகிழ்ச்சியையும் நாட்டு மக்களின் மகிழ்ச்சியாய் மாற்றிக் காட்டுவான் என்பதை இந்த பாடல் மூலம் கம்பர் பெருமான் எவ்வளவு அழகாக புரிய வைக்கிறார் பாருங்கள். இன்று இப்படிப்பட்ட தலைவர்கள் கிடைத்தால் எப்படி இருக்கும்? சரி, தயரதன் இத்தோடு நின்றுவிடவில்லை. இன்னும் சில அற்புதமான கட்டளைகளை பிறப்பிக்கிறான். அதை கம்பரின் அடுத்த பாடல் நமக்கு சொல்லும்.